ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரெகுலராக வந்து பிராய்லர் ரேட் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். Poultry Tamizha YouTube சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு வந்து தந்துட்டுருக்கீங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து thanks சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து சென்னை மாவட்டத்தோட கறிக்கோழி விலை வந்து நூற்றி எழுபத்தி ஏழு ரேட் அப்டேட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி இதோட ரேட் வந்து அப்டேட் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தி ஒம்பது. இது மாதிரி வந்து பேப்பர் ரேட் வந்து அதிகமாக வந்து ரேட் வந்து ஏறத்துக்கு காரணம் என்னென்னா, ஃபார்மர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறது வந்து எதனாலன்னு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அது நெக்ஸ்ட்டு வந்து டிசிடபிள்யூ ரேட் வந்து நூற்றி எழுபது. இதோட ரேட்டும் இன்றைக்கும் ரேட் ஏறி இருக்குது. காரணம் என்னென்னா, ஃபார்மருக்கு வந்து அந்த விலைவாசி வந்து ஏற்றி கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து நல்லபடியில் தீர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரேட் வந்து குறையும். சிவகங்கை, ராம்நாடு மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது. அதுக்கடுத்தது வந்து கோவை, நீலகிரியோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு. கோவை வந்து நூற்றி அறுபத்தி ஏழு, நீலகிரி வந்து நூற்றி அறுபத்தி எட்டு. ஒரு ரூபாய் இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சின்ன கோழி எடுத்திங்கன்னா அஞ்சு ரூபா கூடுதலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு. இங்கேயும் வந்து விலைவாசி வந்து அதிகமாக தான் இருக்குது. காரணம் நம்ம சொன்னால் போல் ஃபார்மரோட ஸ்ட்ரைக் வந்து ந நடைபெற்றதுனால இந்த மாதிரி வந்து ரேட் வந்து கூடுதலாக இருக்குது. அடுத்த மாவட்டம் எதுனா வேலூர் மாவட்டத்தோட ரேட்டு வந்து நூற்றி எழுபத்தி ஏழு. நீங்கள் உயிரோட கோழி வாங்கினீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா, இரநூறுவாக்கு மூணு ரூபா கம்மி கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கறி வாங்கினீங்கன்னா முந்நூற்றறுபது வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனைகளை வந்து நம்மளுக்கு வந்து ரேட் வந்து கண்டிப்பாக குறையணும்னா கண்டிப்பாக ஃபார்மர் எதிர்பார்க்குற ரேட் வந்து நல்லபடியாக கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து விலை வந்து குறையும் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக குறையும் தான் நம்புங்க. கண்டிப்பாக ஃபார்மருக்கு நல்ல முறையில் வந்து ரேட் வந்து பண்ணி தருவாங்க. அதுக்கடுத்து சேலம் மாவட்டத்தோட ரேட்டு வந்து நூற்றி எழுபத்தி நாலு. அப்புறம் வந்து ஈரோடு மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு. கறியாக தோலுடன் கறியாக வாங்கினீங்கன்னா வந்து இரநூத்தி எண்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. சின்ன கோழியாக வாங்கினீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஜீரோ ஆவரேஜ்க்கு இன்னும் அஞ்சு ரூபா வந்து கூடுதலாக சொல்லியிருக்காங்க. அடுத்த மாவட்டம் வந்து எதுன்னு பார்த்தா மதுரை மாவட்டத்தோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன கோழி வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா மூணு ரூபா ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலராக நம்ம சேனலில் வந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you நண்பர்களே.